ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து வாழை மீன் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாக கடை கடல் ஓரத்துலேயே போயிட்டு மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டே போய்ட்டு நான் நேரடியாக போய் வாங்கிட்டு வந்தேன். நல்லாவும் இருந்தது. இன்றைக்கி வந்து வாழை மீன் தித்திப்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு வாழை மீன் வந்து எடுத்துக்கணும். அது வந்துட்டு நல்லா அந்த மேலே இருக்கிற அந்த சுண்ணாம்புலாம் போகிற அளவுக்கு நல்லா உரசி நம்ம வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அந்த சுண்ணாம்பு எல்லாத்தையும், சுண்ணாம்பு சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதோட போட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்புலாம் வந்து அந்த அந்த ஒரு மாதிரி கொழுப்பு மாதிரி மிதக்கும். அதுக்காக தான் அது வந்து நல்லா உரசி எடுத்துடுறாங்க. இப்போ இதுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாயில் ரெண்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் அதுவும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வதக்கி அரைச்சி அரைச்சிக்க போகிறோம். ஏன்னா வாழை மீன் தித்திப்புக்கு இது வந்து அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு மூணு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம். அதுக்கப்புறம் இது வந்து மீடியம் தக்காளின்றனா ஒரு மூணு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம இதை அப்படியே வதக்க வேண்டியதான். நல்லா வதக்க தேவையில்ல, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வ வதங்கினாலே போதும். அது மட்டும் இல்லாமல் அந்த தக்காளி வந்து தோல் பிரிஞ்சு வர வர அளவுக்கு வதங்கினா போதும். எண்ணெய் ஊற்றி இதை அப்படியே நம்ம வதக்கி ஆற வச்சு அரைக்கணும். இது கூடவே என்ன பண்ணோன்னா ஒரு அரை மூடி தேங்காய் தேங்காய் ஒரு பத்து முந்திரி பருப்பு இதையும் வந்துட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். இதை லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயம் தக்காளி வந்து வதங்கிடுச்சு. இதையும் வந்துட்டு நம்ம என்ன பண்ணோன்னா நம்ம அந்த தேங்காய் முந்திரி பருப்பு அரைச்சலாம், அது கூடவே சேர்த்து இதையும் வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கும்போதே நம்ம அந்த ஆற வச்ச வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா அதையும் சேர்த்து நம்ம அப்படியே அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே மாதிரியே வாழை மீனில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து மீனில் வந்துட்டு புளியே சேர்க்காம இது செய்யறது, அதனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் சைட்லாம் இது வந்துட்டு வாழை மீன் தித்திப்புன்னு தான் சொல்லுவோம். இந்த குழம்பு பேர் வாழை மீன் தித்திப்பு சொல்லுவோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அது கூடவே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்தா போதும். ஒரு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து வதக்க வேண்டியதான்.
நீங்கள் நிறைய பேர் இருந்தீங்கன்னா ரெண்டு குழம்பு உங்களுக்கு வந்து நிறையா வேணும்னா ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துக்க வேண்டியதான். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா அதையும் வதக்கிட வேண்டியதான். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் எல்லாத்தையும் இது கூடவே வந்து சேர்த்துடலாம். தேங்காய், முந்திரி பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வந்து வதக்கினது அது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி விழுதை வந்து இது கூடவே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து மசாலா வந்து கொஞ்சம் சேர்த்துருவோம். இது கூட வந்துட்டு என்ன சேர்க்கலான்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு ஒரு பிஞ்ச் போதும் மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, உங்களுக்கு அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு மிளகாத்தூள், குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் இருந்ததுன்னா அது அதில் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தூள் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, திட்டமாக இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நம்ம அப்படியே கொதிக்க விட வேண்டியதான். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து மூடியை திறந்து நம்ம வந்து நல்லா கொதிக்குதான்ட்டு பார்த்து கிண்டி விட வேண்டியதான். ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம கிண்டி விட்டுட்டு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க அந்த மீன் எல்லாத்தையும் சேர்த்துற வேண்டியதான். இப்போ வந்து கரெக்டாக இருந்ததுனால கொதிச்சதுனால நான் வந்து மீன் வந்து சேர்த்துறேன். மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு அதே மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்க வேண்டியதான். நம்ம அந்த மீன் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுற வேண்டியதான். உங்களுக்கு வந்து மீன்லாம் நல்லா வெந்துச்சு, குழம்புலாம் நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரிஞ்சிரும்.
இங்கே பாருங்கள், மேலே வந்து அந்த குழம்புலேருந்து எண்ணெய்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லாவே வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் வாழை மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தித்திப்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து தூவி இறக்கிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு வந்து இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.